எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய யூடியூப் சேனல் மூலமாக நிறைய பயனுள்ள ஆன்மீக தகவல்களை பார்த்து கொண்டு வருகிறோம். உங்களினுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கு. அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உலகை ஆளும் முழுமுதற் கடவுள் என்று சொல்லக்கூடிய, ஆதி அந்தம் இல்லாதவர் என்று சொல்லக்கூடிய சிவபெருமானினுடைய அம்சத்தில் பிறந்த நான்கு ராசிக்காரர்கள் யாரார் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை நீங்கள் முழுமையாக பார்க்கும்போது இந்த ராசியில் நீங்களும் இருக்கிறீர்களா அப்படின்னு தெரிந்து கொள்வீங்க. அப்படி இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்னென்னலாம் செய்யலாம், என்னென்னலாம் செய்து சிவபெருமானினுடைய அருளை பெறலாம், அவரினுடைய பரிபூரண திருவருளை பெற்று எப்படியெல்லாம் வாழ்க்கையிலே முன்னேறலாம் என்பதை பற்றி இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக பார்ப்போம். சிவபெருமான் அதாவது தெய்வ நம்பிக்கையே இல்லாதவங்க, தன்னுடைய குழந்தை பருவத்திலிருந்து இளமை பருவத்திலிருந்து அந்த தெய்வ நம்பிக்கையே இல்லாமல் வளர்ந்துக்கிட்டு வரவங்க கூட ஒரு கட்டத்தில் எப்பயா அந்த அந்த முதுமைங்கிற கட்டத்தில் அந்த தெய்வ நம்பிக்கை வரும். அப்போ அவங்க தேடக்கூடிய கடவுள் யாருன்னா சிவன். ஒன்று. ரெண்டாவது, மேக்சிமம் ஒரு ஆளை பிடிச்சி உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிக்குன்னு கேட்டிங்கன்னா அவங்க சொல்றது சிவன். இப்படி சிவன் என்பவர் இந்த பிரபஞ்சத்தின் முழு சக்தியாக கருதப்படுகிறார். உங்களுடைய வாழ்க்கையில் ஒன்று தொடக்கம், இல்லைன்னா முடிவு, ரெண்டு பிரிவுகளில் ஏதேனும் ஒரு பிரிவில் சிவன் உங்களை ஆட்கொள்வார். இது உண்மை. ஒரு கட்டத்தில் என்னுடைய நானே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சிவபக்தராக இருந்தேன். அதனால சிவபக்தியில் புகுந்தவர்கள் உலகத்தை அறிகிறார்கள், சிவத்துவத்தை அறிகிறார்கள், சிவ தத்துவத்தை அறிகிறார்கள், பரபிரம்மத்தை அறிகிறார்கள், இறுதியிலே கைலாயத்தை அடைகிறார்கள். சிவனை எல்லாருமே அடைஞ்சிட முடியுமா? அடைய முடியுமே. கையில விபூதியை எடுத்து ஓம் நமச்சிவாயன்னு சொல்லி நெற்றியில் அந்த விபூதியை பூஷனாவே சிவன் வசியமாவார், சிவன் உங்களை ஆட்கொள்வார்ன்ட்டு அகத்தியர் சொல்றார்.
ஆனால் அதுக்கு சிரத்தை வேணும். அதுக்கு முழு மனதோடு சிவத்துவத்தை நாம் அடையணும். இது எல்லாருக்கும் வாய்ப்பதில்லை. இது நம்மளுக்கு வாய்க்கணும் அப்படின்னா முதல்ல சிவத்துவத்தை தியானத்தின் மூலமாக நம்மளுடைய உடம்புல ஏற்றிக்கணும். டெய்லி தியானம் பண்ணணும். நமசிவயங்கிற மந்திரத்தை, ஓம் நமசிவயங்கிற மந்திரத்தை டெய்லி சொல்லி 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 நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது சிவத்தன்மை உங்களுள் இயற்கையாகவே வந்து இறங்குங்க. சிவத்தன்மை உங்களுள் இயற்கையாகவே வந்து இறங்கும். அதன் பிறகு நீங்கள் கொஞ்சம் விபூதி எடுத்து ஓம் நமச்சிவாயான்னு சொல்லி ஒருத்தருக்கு கொடுத்தீங்க, அவங்களுடைய குறை தீரணும்னு சொல்லிட்டு அப்படின்னா அவங்க அதை நெத்தியில் இட்டுக்கிட்டாங்கன்னா அவங்களுடைய குறை தீரும். கொஞ்சமாக எடுத்து நெத்தியில பூசிக்கிட்டு சிவனே நீ என் கூட வான்னு நீங்கள் மனசில் நினச்சா சிவன் உங்கள் கூட வருவார். இப்படி பல விஷயங்களுக்கு இந்த சிவத்துவத்தை அடைவதுங்கிறது உதவி செய்யும். ஆனால் இந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்காம தியானம் பண்ணி ஆரம்பத்துலேருந்து சிவமந்திரத்தை சொல்லி பழக்கப்படுத்தி நாம் சிவத்துவத்துக்குள்ளே போய் அதன் பிறகு சிவத்தை அடைவது ஒரு வகை. ரெண்டாவது வகை என்ன தெரியுமா? சிவனினுடைய அம்சத்திலேயே பிறந்தவர்களாக இந்த நான்கு ராசினர் இருக்கிறாங்க. இவங்க எதுவுமே செய்ய தேவையில்லை, கொஞ்சமா விபூதி எடுத்து சிவத்துவத்தை உணர்ந்து சிவமந்திரத்தை சொல்லி நெற்றியில பூசினாங்க இல்லை மற்றவங்களுக்கு இட்டு விட்டாங்கனாவே நன்மை நடக்கும். சிவன் இவங்களுடைய செல்ல பிள்ளைகள், சிவபெருமானுடைய செல்ல பிள்ளைகளாக இந்த நான்கு ராசியினரை சொல்லலாம். இவர்கள் இயற்கையாகவே சிவபக்தியில் அதிகம் ஈடுபாடு கொண்டவர்களாக இருப்பாங்க. இந்த நான்கு ராசிக்காரர்களை அதிகப்படியான பேர் சிவ வழிபாட்டுல ரொம்ப ஈடுபாடா இருப்பாங்க. சிவத்துவத்தை அறிந்தவர்களா இருப்பாங்க. அப்பேற்பட்ட இந்த நான்கு ராசிக்காரர்கள் யாராருங்கிறத பத்தி பார்க்கலாம் வாருங்க. இந்த சிவபெருமானுடைய ராசிக்காரர்களாக இவங்களுக்கு தான் வாழ்க்கையில நிறைய கஷ்டங்கள் வரும், தடைகள் வரும், சோதனைகள் வரும், மற்றவங்க ஏமாத்திட்டு போயிடுவாங்க. ஏன் இவ்வளவு கஷ்டத்தை சிவபெருமான் கொடுக்கிறார்? நீங்க நீங்க சிவத்துவத்தை இயற்கையாகவே உணர வேண்டும். சிவனை அறிய வேண்டுமென்றால் உலக சுகங்கள், பற்றுகள், நன்மை தீமைகளை துறந்தவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும். அதனாலதான் இவ்வளவு கஷ்டம். அடிபட்ட கல்லுதான் சிலையா மாறும். அது மாதிரி அடிபட்டு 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 இறுதியிலே சிவத்தை நீங்கள் உணர்வீர்கள். அதனாலதான் உங்களுக்கு இயற்கையாகவே இந்த நான்கு ராசிக்காரங்களுக்கு மேக்சிமம் கஷ்டம்ங்கிறது இருந்துகிட்டே இருக்கும் வாழ்க்கையில. ஒரு போராட்டம் போராட்டம் போராட்டம்னு இருந்துகிட்டே இருக்கும். அதை நீங்க துன்பமா ஏற்காதீங்க. இறுதியிலே பரபிரம்மத்தை அடையக்கூடிய சோதனை என்று நீங்கள் அறியுங்கள்.
சரி வாங்க, இந்த நாலு ராசி யாருங்கிறத பற்றி பார்ப்போம். முதல்ல சொல்ல வர்றது மேஷம் ராசிக்கார நண்பர்கள். மேஷ ராசிக்காரங்க அதீத ருத்ர அம்சத்தை கொண்டவர்கள். ஜாதகம் வந்தோடனே மேஷ ராசிக்கார ஜாதகம் அப்படின்னாலே நான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்கன்னு சொல்லிடுவேன். ஏன்னா அதீத கோபப்படுவாங்க. கோபத்தில் முரட்டுத்தன்மா முரட்டுத்தனமாக நடந்துக்கக்கூடிய மனநிலை பெற்றவர்களாக இவங்க இருப்பாங்க. பொதுவாக மேஷ ராசிக்காரங்களை பொறுத்த மட்டும் சொல்லணும்னா கடுமையான உழைப்பாளிகள். ஆனால் கண்மூடித்தனமான கோபத்தை கொண்டு அதன் மூலமாக நிறைய பேரை இழப்பாங்க. ஒரு கட்டத்தில் இவங்களுடைய கோபம் சாந்தியாகும். அப்போது திரும்பி பார்க்கும்போது யாருமே இவங்களுக்கு வரமாட்டாங்க. இவரா, இவர் கொஞ்சம் சரியில்லைங்க, இவர் கொஞ்சம் அதிகமாக கோபப்படுவாருங்க, எரிஞ்சு எரிஞ்சு விழுவாருங்க, இவர் திட்டுவாருங்க, இவர் கொஞ்சம் முரட்டுத்தனமானவருங்க அப்படின்ட்டு உங்களை விட்டு ஒரு குறிப்பிட்ட வயசுல எல்லாரும் பிரிஞ்சு போகிற சூழ்நிலை வரும். இதுக்கு எல்லாத்துக்கும் மேஜர் காரணம் என்ன? உங்களுடைய கோபம். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டால் இளமையிலிருந்தே உங்கள் கோபத்தை கட்டுப்படுத்தணும். எப்படிங்க கட்டுப்படுத்தணும்? தியானத்தின் மூலமாக, சிவத்துவத்தை அறிவதின் மூலமாக கட்டுப்படுத்தணும். சிவனுடைய அம்சத்தில் பிறந்த நீங்கள் இயற்கையாகவே ருத்ரகுணத்தை பெற்றவர்கள். சிவனின் ஒரு ரூபம்தான் ருத்ர ரூபம். அந்த ருத்ரகுணத்தை பெற்றவர்கள் தான் நீங்கள். நீங்கள் சின்ன வயசுலேருந்தே ஒன்று முருகனை வணங்கலாம், இல்லை சிவபெருமானை வணங்கலாம். வணங்கிட்டு டெய்லி ஒரு நூற்றி எட்டு முறை ஓம் நம சிவாய மந்திரத்தை உச்சாரணம் பண்ணணும். இப்படி பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாலும் கோபம் குறையும். சிவத்துவத்தை அமைதியான முறையில் அடைவீங்க. சுற்றி இருக்கிற மக்களையும் இழக்க மாட்டீங்க. நீங்கள் சிவன் கோயிலுக்கு போய் சிவனை கும்பிட்டு கொஞ்சோண்டு விபூதி எடுத்து மற்றவங்களுக்கு இட்டு விட்டாலோ இல்லை நீங்கள் இட்டுக்கிட்டாலோ சிவபெருமானுடைய ஆசியினால் அவர்களுக்கும் சுகம் கிடைக்கும். நீங்கள் இட்டுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய உடலுக்கும் சுகம் கிடைக்கும். அதாவது கண்டிப்பாக மேஷ ராசிக்காரங்க அதிகார வர்க்கத்தில் இருப்பவங்களா தான் இருப்பாங்க. நீங்கள் வயதாக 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 சிவத்துவத்தை உணர்ந்து சிவபக்தியில் போயிடுவீங்க. ஏன்னா உங்களுடைய அப்பா யார்? சிவன் தான். அவர் கண்டிப்பாக உங்களை ஆட்கொள்வார். இன்னும் உங்களுக்கு தெளிவாக சொல்லணும்னா ஒரு ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே கண்டிப்பாக சிவத்துவத்தை நோக்கி நீங்கள் செல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதனால் மேஷராசிக்காரங்க இப்பொழுதே அதுக்கு தயாராகலாம். நமசிவாய மந்திரத்தை சொல்லலாம். சிவ சிவனினுடைய பல்வேறு விதமான பிரார்த்தனைகள் வைக்கலாம். சிவபுராணத்தை வாசிக்கலாம். அவரை நினைச்சு அவரை வேண்டி கோபத்தை விட்டு மனதை சாந்திப்படுத்தி இறை ஜோதியில நீங்க சிவனை பார்த்து இறுதியிலே கைலாயத்தையும் அடையலாம். அடுத்து விருச்சக ராசிக்காரங்க. மேசராசிக்கும் செவ்வாய் தான் அதிபதி, விருச்சகத்துக்கும் செவ்வாய் தான் அதிபதி.
விருச்சிக ராசிக்காரங்களை பற்றி சொல்லணும்னா மேச ராசிக்காரங்களை விட டேஞ்சர் விருச்சிக ராசிக்காரங்க. மேச ராசிக்காரங்க ருத்ர ரூபம்னா விருச்சிக ராசிக்காரங்க பைரவ ரூபம்னு சொல்லுவோம். அதாவது பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க எங்கள் வீட்டிலேயே ஒருத்தர் இருந்தார். கட்டுப்படுத்த முடியாத கோபத்தை கொண்டார்கள். யாரையும் யார்கிட்டையும் தாழ்ந்து போகக்கூடிய மனம் இல்லாதவர்கள், நான் தான் என்ற எண்ணத்தை கொண்டவர்கள், உள்ளுக்குள்ள மனதளவில் குழந்தை குணம் பெற்றவர்கள். ரொம்ப ரொம்ப சைல்டு பிஹேவியராக தான் இவங்க இருப்பாங்க. ஆனால் தன்னுடைய அன்பையே ரொம்ப வெறித்தனமாக மற்றவங்க மேலே காட்டுவாங்க. இது மற்றவர்களை கோபப்படுத்தும். இவர்களை விட்டு அனைவரும் பிரிந்து போவதற்கு இது ஒரு காரணமாக இருக்கும். நேர்மையின் சிகரம் விருச்சக ராசிக்காரங்களை பத்து பேர் ஏமாத்துவாங்களே தவிர இவங்க யாரையும் ஏமாற்ற மாட்டாங்க. அடுத்தவன் பணத்துக்கு ஆசைப்பட மாட்டாங்க. சிவனின் முழு சிரத்தையும் சிவனின் பிள்ளைகளாகவும் சொல்லப்படும் விருச்சக ராசிக்காரங்க சிவனின் அம்சம். இவர்கள் முறையாக கோபத்தை தணித்து சிறிய வயதிலேயே கோபத்தை விட்டு சிவநாமத்தை சொல்லி சிவத்துவத்தை அறிந்து நீங்களும் டெய்லி ஒரு நூற்றி எட்டு முறை ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயன்னு சொல்லிக்கிட்டே இருந்து சின்ன வயசுலேயே சிவத்தை ஏற்றுக்கொண்டீர்கள் என்று சொன்னால் நீங்கள் குடும்ப வாழ்க்கையில் இருந்து பிள்ளைகள் பெற்று சுகபோக வாழ்வினை அடைந்து இறுதியிலே முதுமையிலே முழுவதுமாக சிவத்துவத்தை ஏற்று இறுதியிலே நீங்களும் கைலாயத்தை அடையலாம். சிவனே உங்களை முழு முதுமையில ஏற்றுக்கொள்ளும் பொழுது அப்பொழுது நீங்கள் பக்குவப்பட்டவர்களாக இருப்பீங்க. விருச்சிகராசிக்காரங்களுக்கும் அதே தான். கொஞ்சமாக விபூதி எடுத்து சிவத்துவத்தை வேண்டி சிவனை நினைத்து நெத்தியில விபூதி இட்டுட்டீங்கன்னா சிவனே உங்கள் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போவார். வாப்பா நான் இருக்கேன் வாப்பா அப்படின்னு கூட்டிகிட்டு போவார். நீங்கள் யாருக்காவது சிவபெருமான மனசில் வேண்டிட்டு விபூதி இட்டு விட்டீங்கன்னா அவங்களும் உங்களுக்கு அருமையானபடி அவங்களுடைய குறையும் தேரக்கூடிய அதிசயம் நிகழும். யாருக்கு? விருச்சிக ராசிக்கார நண்பர்களுக்கு. அடுத்து மூணாவது ராசி யாரு அப்படின்னா கன்னி ராசிக்கார நண்பர்கள். புதன் பகவானுடைய ராசி கன்னி ராசிக்கார நண்பர்கள். கோபம்னா என்னன்னு கேட்பாங்க கன்னி ராசிக்காரங்க. ரொம்ப சாஃப்ட் நேச்சர் அப்படின்னு சொல்ல. அது பொதுவாக கன்னிராசிக்காரங்க பெண்களுக்கு மிகவும் பிடித்த ராசின்னு சொல்லுவோம். இவங்களுடைய பிரச்சனையே இவங்களுடைய அதீத அன்பு. ஈஸியாக அன்பு காட்டி மற்றவங்களை மயக்கக்கூடிய தன்மை பெற்றவங்க கன்னிராசிக்காரங்க. இவங்க அன்புக்கு அனைவரும் அடிமை. எப்படி சிவன் ருத்ர ரூபம் என்று சொல்கிறோமோ அதே மாதிரி சிவன் சாந்த ரூபத்தையும் கொண்டிருக்கிறார். அவர் கோபத்தை காட்டினாருன்னா தாங்க முடியாது, அன்பை காட்டினாலும் தாங்க முடியாது. தாங்க முடியாத கோபமும் தாங்க முடியாத ஆத்திரமும் அதே மாதிரி ரொம்ப அதீத பாசமும் அதீத அன்பும் ஆபத்தை விளைவிக்கும். அதில் தான் நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க கன்னிராசிக்காரங்க. யாரையும் கண்மூடித்தனமாக நம்பக்கூடியவங்க, அன்பு மலையை பொழியக்கூடியவங்க. சின்ன வயசுல கடவுள் நம்பிக்கை மேக்சிமம் அற்றவர்களாக இருப்பாங்க. கன்னிராசிக்காரங்க சாமி கும்பிட்றது ரொம்ப அதிசயம். ஆனால் ஒரு ஏஜ் ஆக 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 இவங்க அன்புக்கு யாருமே தகுதியானவங்க இல்லை அப்படின்னு புரிஞ்சிக்கும் போது சிவத்துவத்தை ஏற்பாங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? ஆரம்பத்திலேயே சிவத்துவத்தை அறியணும், சிவபெருமான நினைக்கணும், சிவமந்திரத்தை சொல்லணும், வேண்டணும். கன்னிராசிக்கார நண்பர்கள் சிறு வயது தொட்டே சிவமந்திரத்தை சொல்லி சிவபெருமானை வேண்டி அந்த காமம், அதீத கண்மூடித்தனமான பாசம், ஒரு விதத்தில் அதுவும் ஆபத்தானது. இதையெல்லாம் குறைத்து நாம் தனியாக பிறந்தோம், நம் கஷ்டங்களையும் தனியாகவே வெல்ல வேண்டும், கடைசி காலமும் தனியாகவே இருக்கும், இறுதியில் சிவத்தை அடையும் போதும் நாம் தனியாகவே அடைவோம். இதை உணரணும். யாரும் நம்ம கூட வரமாட்டாங்கிறது தான் சிவத்தத்துவம். நானே கடவுள் என்பதுதான் சிவத்தத்துவம். என்னுள் இரு, அதாவது நானே கடவுள்னா மனுஷன் கடவுளாக முடியாது. அதாவது நம்ம மனதுக்குள்ள இருக்கிற சிவம் அதுதான் கடவுள், அதுதான் அதுக்கு அர்த்தம். ஸோ அந்த சிவத்துவத்தை அறிந்து உங்களுடைய அன்பை ஒரு கோட்டில் வச்சுக்கணும், ஒரு ஒரு லிமிட்ல வச்சுக்கணும். அந்த லிமிட்ல வச்சுக்கிட்டு உங்களுடைய பாசத்தையும் அன்பையும் மற்றவர்கள் மேலே காட்டி எந்த உறவையும் நீங்கள் இழக்காமல் சிவபெருமானை சிரத்தையோடு வேண்டிக் கொண்டு இறுதி வரை இருந்து குடும்ப வாழ்க்கையில் சுகப்பட்டு கடைசியிலே முதுமையிலே சிவ சிவஜோதியிலே நீங்கள் கலந்து இறுதியிலே கைலாயத்தை அடையலாம். நீங்களும் விபூதியை சிவனை நினைத்து இட்டுக்கொண்டால் சிவன் உங்கள் கையில் கையை பிடித்து உங்களை நல்வழிப்படுத்துவார். மற்றவர்களுக்கும் அந்த விபூதி இட்டுவிட்டால் அவர்களும் சுகமடைவார்கள். அடுத்து இறுதி ராசி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கார நண்பர்கள். சிவத்துவத்தை அதிகமாக சின்ன வயசுலேருந்தே கடைபிடிக்க கூடிய நண்பர்கள் கும்பராசிக்காரங்க. பொதுவாக கும்பராசிக்காரங்க ரொம்ப தெய்வ பக்தியோடு இருப்பாங்க. அது பாவம் அவங்களோட பிறவி அப்படின்னு சொல்லலாம். தெய்வ பக்தி அதீதமாக இருக்கும். எக்கச்சக்க கஷ்டம், துன்பம், துயரம் வந்துக்கிட்டே இருக்கும் இவங்களுக்கு. சின்ன வயசுலேருந்து கஷ்டம் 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 வந்துட்டு இருக்கும். ஏ சின்ன வயசுலயே பக்குவப்பட்ட மனநிலை அடைய மேக்சிமம் கும்பராசிக்காரங்களுடைய சைல்ட்ஹுட், குழந்தை பருவம் சற்று சற்று சிரமமாகவே இருக்கும், கஷ்டமாகவே இருக்கும். ஏன் எனக்கு தெரிஞ்ச ஒரு இருபத்தஞ்சி ஆறு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள கும்பராசிக்காரங்க நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சு சிவத்துவத்தை அறிய ஆரம்பிச்சிருவாங்க. கண்டிப்பாக அறிய ஆரம்பிச்சிருவாங்க. இருபத்தஞ்சி டு முப்பத்தஞ்செல்லாம் உலக வாழ்க்கைனா என்ன, நம்ம சுற்றி இருக்கிறவங்களாம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு இறைவன் ஒருவனே, அவன் சிவனே, அவனை நான் ஏற்கிறேன்னு அவனுக்குள்ளே ஐக்கியமாயிடுவாங்க. இவங்க சின்ன வயசுலேயே ஆன்மீகத்துக்கு போகக்கூடிய நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உழைப்பாளிகள், குடும்பத்திற்காக உழைக்கக்கூடியவர்கள், தனக்காக ஒன்றும் எடுத்து கொள்ளாதவர்கள். வாழ்க்கையே போராட்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் நீங்களும் மனம் தளராமல் சிவபெருமானை மனசார வழிபட்டு சிவத்துவத்தை சிறு வயதிலேயே நீங்கள் உணர்ந்து சிவனினுடைய திருநாமங்களை சொல்லி அழகான குடும்ப வாழ்க்கையில ஈடுபட்டு இறுதியிலே முதுமை என்னும் நிலையை அடைந்து சிவஜோதியிலே கலந்து கைலாயத்தை நீங்களும் அடையலாம். சிவ சிவபக்தியிலே ரொம்ப அதீத நாட்டமாக இருந்தால் கண்டிப்பாக உங்களை சிவன் கையை பிடிச்சு கூட்டிகிட்டு போவார். கொஞ்சம் விபூதி எடுத்து நெத்தியில இட்டுக்கிட்டா மற்றவங்களுக்கு இட்டு விட்டாலும் நன்மை நடக்கும். இந்த நாலு ராசிக்காரங்களை சிவன் இயற்கையாகவே ஆட்கொள்வார். நீங்கள் கொஞ்சம் ஒரு ஒரு ஸ்டெப் எடுத்து அதை அடைய முற்பட்டீங்கன்னா சிவன் வந்து ரெண்டு மூணு ஸ்டெப் எடுத்து உங்களை அழைச்சிட்டு போவார். இயற்கையாகவே அந்த சிவத்துவத்தை பெற்றவர்களாக நீங்கள் இருப்பீங்க. மகாபாரதத்தில் அஸ்வத்தாமன்னு ஒருத்தர் சிவனின் அம்சம்தான். அது மாதிரி தான் நீங்கள் பிறக்கும்போதே சிவ அம்சத்தில் பிறந்தவங்க, சிவனின் அருளை பெற்றவங்க. ஸோ நீ நீங்கள் கொஞ்சம் அந்த சிவத்துவத்தை முன்பே அறிந்து அதன் அதுக்குண்டான வழியில் நீங்கள் நல்வழியில் செஞ்சு சென்று குடும்ப வாழ்க்கையில் சுகமாக ஈடுபட்டு இறுதியிலே முதுமை காலத்தில் எல்லாம் குடும்ப வாழ்க்கையில் செட்டில் பண்ணிட்டு முதுமையில் சிவ சிவபக்தியில் மூழ்கி நீங்கள் இறுதியில் கைலாயத்தை அடையலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.